அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. இந்த 4000 கேள்விகள் அப்படின்ட்டு ஸ்க்ரீனில் பார்த்தா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த 4000 கேள்விகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த ஸ்டார் டெஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்தீங்களா? எங்கேருந்து? சூப்பர் ஸ்டார்லேருந்து, அப்புறம் கோல்டன் ஸ்டார்லேருந்து, அப்புறம் ஃபயர் ஸ்டார்லேருந்து, கலக்கல் ஸ்டார்லேருந்து, அப்புறம் ஃபைனல் ஸ்டார்லேருந்து, இப்போ நடக்க போகிற ஓப்பன் ஸ்டார். ஓகேங்களா? இந்த ஓப்பன் ஸ்டாருக்கு இந்த வாரம் தான் நடக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நம்ம டோட்டலாக 22 பாடங்கள் நம்ம வந்து முடிச்சிருக்கோம். அந்த லிஸ்ட்டில் நான் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். ஓகேங்களா? ஸோ அதாவது இந்த ஓப்பன் ஸ்டாரோடு சேர்த்து மொத்தம் 22 பாடங்கள். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு அந்த ஃபைனல் ஸ்டார் வரைக்கும் இருக்கக்கூடிய லெசன்ஸில் இருந்து லைவ் டெஸ்ட்லாம் நம்ம வச்சுருப்போம். ஓகேங்களா? ஜிகே லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வினிதா மேம் எடுத்திருப்பாங்க. அவங்க வந்து கம்மியான கேள்விகள் தான் எடுத்திருப்பாங்க. பட் அதுக்குண்டான இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எஃபர்ட் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 கொஸ்டின்ஸ் வந்து இப்போ வரைக்கும் எடுத்திருக்காங்க. அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச இந்த ஸ்டார் லெசன்ஸோடைய லைவ் டெஸ்ட் மட்டுமே ஒரு 300 கேள்விகள் இருக்கக்கூடிய கேள்விகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோகன் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 to 1600 கேள்விகளுக்கு மேலே சார் வந்து லைவ் டெஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ராஜி சார் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம். ஓகேங்களா? ஆக்சுவலாக இலக்கணம் ராஜி சார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தகுதி தேர்வு கேள்வியிலிருந்து லைவ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. டோட்டலாக 800 கேள்விகள். இன்னும் இன்னைக்கு லைவ் முடிஞ்சுன்னா டோட்டலாக மொத்தம் 800 கேள்விகள். ஓகேங்களா? அந்த 800 கேள்விகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜி சார் அதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6th to 9th வரைக்கும் லைவ் டெஸ்ட் இயல் வாரியாக வச்சுருப்பார். ஓகேங்களா? அந்த இயல் வாரியாக வச்சதில் டோட்டலாக வந்து ஒரு 1200 கேள்விகள் கிட்ட வரும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டார்டிங் 6th வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணேஷ் சார் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கணேஷ் சாரும் மோகன் சார் சாரி ராஜி சாரும் கலந்து வச்சுருப்பாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 1200 கேள்விகள். ஸோ இது ஓவரலாக இதெல்லாம் நான் தோராயமாக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? எக்ஸாக்டாக என்னங்கிறது கவுண்ட் பண்ணல. தோராயமாக எடுக்கும்போது வந்து பார்த்தோன்னா எல்லோரும் கொடுத்த டேட்டா படி வந்து மொத்தம் 4000 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. சரிங்க சார், இப்போ இதை எதுக்கு சார் இந்த கவுண்ட்டெலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சார் இந்த மாதிரி PDF கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரிவிஷனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் இது ஒரு தனி வீடியோ பதிவாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதுக்கான PDF எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். பட் அதுக்கு வந்து ஒரு விலை அப்படின்னு ஒரு நம்ம வந்து ஒன்று நிர்ணயிக்க போகிறோம். ஸோ 700 ருபீஸ் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா ரெடி பண்ணிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்க்கு நீங்கள் இப்போ 700 ருபீஸ் நீங்கள் கொடுக்க தேவையில்ல. 700 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மே 4ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நான் மே 4ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு PDF ஒன்று அனுப்புவேன். அந்த பிடிஎஃப்பை எல்லாருமே ஜெராக்ஸ் போட்டுக்கிறதுக்கு ஒரு 700 ரூவா தேவைப்படும். ஆல்ரெடி நான் ஒரு 500 ரூவா சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? 500 ரூவாலேருந்து இப்போ 700 ரூவா மாறிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து பிரிண்ட் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த 700 ரூவா எங்களுக்காக கிடையாது, நீங்கள் பிரிண்ட் போகிறதுக்காக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த 700 ரூவா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 700 ரூவா இப்போ கொடுக்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற ஒரு குருதட்சணையாக நினச்சிட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க. இல்லைன்னா நீங்கள் ரெடி பண்ண மாட்டீங்க. எதுக்காகனா அந்த 700 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பிரிண்ட் போடுவீங்கள்ல, ஓகே, நான் அது PDF நான் கொடுத்துருவேன். நீங்கள் உங்கள் ஊர்லேயே நீங்கள் பிரிண்ட்டு போட்டுக்கலாம். ஒரு 500 ரூபாலேருந்து 700 ரூபா கிட்ட ஆயிரும். அது எதுக்குன்னா அந்த பிரிண்ட் அவுட் எல்லாருமே கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த 50 நாட்கள், அந்த 5-10 சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த 50 நாட்கள் நீங்கள் ஈஸியாக என்ன நடக்க போகுது கிளாஸ் எல்லாமே நீங்கள் ஈஸியாக கோத்ரூ பண்ணுறதுலேருந்து அதை பக்காவாக வந்து முடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த 5-10 அந்த 50 நாட்கள் நீங்கள் படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல், ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த பிரிண்ட் எடுக்கிறதுக்கு 700 ரூவா தேவைப்படும். அப்போல்லாம் உட்காந்து எழுதுறதுக்கு டைம் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் நீங்கள் இப்போ இந்த 4000 கேள்விகள் இருக்கக்கூடிய PDF, இது எல்லாத்துக்குமான PDF வந்து நம்ம கொடுக்க போகிறோம். எப்போ கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு ஒரு சேலஞ்சிங் வச்சு தானே கொடுக்கணும். சும்மா கொடுத்தோம்னா சரி வருமா? நல்லா இருக்காது. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ண போகிறோன்னா, புதன்கிழமை நல்லா ஞாபகம் வச்சுங்க, புதன்கிழமை இயர்லி மார்னிங் 5 மணிக்கு, ஓகேங்களா, இயர்லி மார்னிங் 5 மணிக்கு நான் இந்த எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பிடிஎஃபாக வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? அதாவது ஒரு டிரைவ் லிங்க் போட்டு எல்லாத்துக்குமே PDF வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் ரிவிஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா இலவசம் தான். நீங்கள் ஆனால் இலவசன்ட்டு நீங்கள் சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. இதில் 4000 கேள்விகள் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த 4000 கேள்விக்குள்ளே இருக்கக்கூடிய உழைப்பு அப்படிங்கிறது நாங்கள் இந்த 2 மாதமாக போட்ட உழைப்பு. ஓகேங்களா? இரவு பகலும் பாராமல் அது டே டைம் ஃபுல்லாக அவ்வளோ டைம் வந்து ஒதுக்கி நாங்கள் எடுத்த கேள்விகள். ஓகேங்களா? அதை வந்து உங்களுக்கு நம்ம ரிவிஷனுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறதில் வச்சு தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நான் சொல்கிற அந்த 700 ரூபா கூட வந்து பார்த்தோன்னா பின்னாடி நீங்கள் பிரிண்ட் போடுறதுக்காக தான். சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ரிசல்ட்டை மட்டும் ஒரு மெசேஜில் நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு கொடுக்குறீங்கள்ல, அது வந்து அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. நீங்கள் எங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை செய்யுங்க. ஓகேங்களா? பாஸ் பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிற ஒரு மெசேஜுக்கு எல்லையே கிடையாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு மூவ் பண்ணுங்கள். நல்லா கேட்டுக்கங்க. புதன்கிழமை இயர்லி மார்னிங் 5 o'clock யார் யாரெல்லாம் அந்த 5 மணிக்கு ஒரு லைவ் நான் வருவேன். அந்த 5 மணிக்கு லைவுக்கு யார் யாரெல்லாம் எந்திரிக்கிறீங்களோ, எந்திரிச்சு அந்த லைவுக்கு வரீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த 4000 கொஷின்ஸ் அடங்கிய அனைத்து பிடிஎஃப்பும் உங்களுக்கு ரிவிஷனுக்கு கொடுக்கப்படும். அந்த 5 மணிக்கு ஒரு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக வந்து எழுந்து நீங்கள் வரணும். அந்த இடத்துல ஒரு சில விஷயங்களும் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? பட் 5 மணிக்கு வந்துடணும் சார். 5 மணிக்கு மேலே வராதவங்களுக்கு PDF கிடைக்காதாங்க சார்னா கிடைக்கும். பட் அது வாங்குறதுல உங்களுக்குமே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும்ல. ஓகேங்களா? நான் 5 மணிக்கு சார் சொன்ன மாதிரி எந்திரிச்சேன், லைவுக்கு வந்தேன், அந்த PDF வாங்கினுங்கும் போதே உங்களுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்கின மாதிரி உங்களுக்கு ஒரு தோணும். அந்த இலவசங்கிறதே நான் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்பலை. ஓகேங்களா? இலவசம் வேறு நான் சொல்லிட்டேன், இலவசமெல்லாம் கிடையாது. நீங்கள் 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்கள, அந்த ஹார்ட் ஒர்க்குக்காக நான் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ 5 மணிக்கு கம்பல்சரி யார் யாரெல்லாம் லைவுக்கு அசம்பிள் ஆகுறீங்களோ கரெக்டாக லைவ் நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ரெடியாக இருக்கணும். அது எதுக்காக அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து புதன்கிழமை 5 மணிக்கு நான் சொல்கிறேன். அந்த 5 மணிக்கு என்ன சொல்ல போகிறேன், ஏது சொல்ல போகிறேங்கிறதெல்லாம் அப்பாற்பட்டு அந்த லைவ்லேயே உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்து அந்த PDF எல்லாமே நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம். பேட்சுக்குள்ளே நம்ம பேட்ச் குரூப்புக்குள்ளேயே அனுப்பிச்சி விட்ருவோம். பட் அந்த லைவில் வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள், கொஞ்சம் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்தில் நீங்கள் உத்வேகமாக கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகேவா? அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து பார்த்தோன்னா நமக்கு இன்னமும் வந்து ஒரு 5 ஸ்டார் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அதாவது இந்த ஓப்பன் ஸ்டார் இல்லாமல் ஒரு 5 ஸ்டார் இருக்குது. கரெக்டுங்களா? ஓப்பன் ஸ்டார் இல்லாமல் இன்னும் 5 ஸ்டார் டெஸ்ட் வந்து மே 4ஆம் தேதி வரைக்கும் வந்து கால்குலேட் பண்ணும்போது இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த 5 ஸ்டாருக்கும் சேர்த்து அதுவும் பின்னாடி நம்ம வந்து PDF number ரிவிஷனுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறத வச்சு தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? உண்மை அதான் சொல்கிறல, ஒரே ஒரு விஷயந்தான், நாங்கள் உழைச்சிரோம், உழைச்சி உங்களுக்கு கொடுக்குறோம். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கல அப்படின்னா எங்கள் உழைப்பை நீங்கள் உதாசீனப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அது சரியாக பயன்படுத்திங்க. ஓகேங்களா? அதை இல்லீகலாக யாரும் வந்து யூஸ் பண்ணிக்காதீங்க. நான் உங்களுக்கு கொடுத்ததை வந்து நீங்கள் இன்னொருத்தருக்கு காசு வாக்கி அந்த மாதிரிலாம் ஒரு சிலர் பண்ணுவீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. சரிங்களா? அதை யூட்டிலைஸ் பண்ணிங்க. ரிவிஷனுக்காக வந்து கேட்டிங்க, அதனால் நான் கொடுக்குறேன், அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் அடுத்தடுத்த தகவல் நம்ம கொடுக்குறோம். ஸோ நீங்கள் கேட்டே இருந்தீங்க ரிவிஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. புதன்கிழமை காலையில் எல்லாரோட கையிலையும் எல்லா பிடிஎஃப்பும் உங்களுக்கு பக்காவாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஒவ்வொன்றுமே வந்து ஒர்த்தான PDF தான். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லைவ் டெஸ்ட் இப்போ வினிதா மேடத்தோட லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுறவங்களுக்கும், மோகன் சாரோட லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுறவங்களுக்கும், இலக்கணம் சார் வந்து உங்களுக்கு வித் எக்ஸ்ப்ளனேஷனோட ப்ளஸ் வந்து தமிழ் இயல் வைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக எல்லாமே உங்களுக்கு பக்கா ரிவிஷனுக்கு லாஸ்ட் மினிட்ல நீங்கள் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துங்க, சரியாக பயன்படுத்திங்க. சும்மா டவுன்லோட் பண்ணி வைக்கிறதுல பிரோஜனமே கிடையாது. அதை சரியாக பயன்படுத்திக்கிறதுல தான் அதோட ரிசல்ட்டே இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.